தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
மேரேஜ் ப்ரெஷர் அந்த விஷயங்கள்லாம் இப்போ இந்த படத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு ரியல் லைஃப்ல ஏதாவது இருந்திருக்கா அந்த மாதிரிலாம்?
கண்டிப்பா. எல்லா எல்லா பொண்ணுங்களும் ஃபேஸ் பண்ற ப்ரெஷர் அந்த மேரேஜ் ப்ரெஷர். ஒரு லைஃபுக்கு ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் கண்டிப்பா ப்ரெஷர் பண்ணாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
நீங்க பாரதி கண்ணம்மாவே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு டோர்ஸ் ஓப்பன் பண்ணி கொடுத்தது. அந்த ஒரு விஷயத்துலேருந்து நான் வெளியே வந்துட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போறேங்கிறது எவ்வளோ பெரிய டிசிஷன்.
ஸோ எங்களுக்கு லைஃப் ஃபுல்லாகவே Bharathi Kannamma அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்தது ஒரு ஒரு சமயத்தில்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த ப்ரெஷர் அதுக்கு மேலே தாங்கிக்க முடியல. என் என் லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தா ரோஷினினா எனக்கு யாருன்னே ஞாபகம் இல்லை, கண்ணம்மான்ற மாதிரி தான் ஞாபகம். இன்னொரு பக்கம் அதுதான் பேர் எல்லாமே புகழ் வாங்கி கொடுத்தாலும் நான் என்ன யாருன்றதை மறந்துட்டு அப்படி உட்காந்துட்டுற மாதிரி இருந்தது.
ஓகே.
நாளைக்கு வந்து ஒரு மாதம் வந்து என்னால் வந்து இன்கம் இல்லாமல் என் சேவிங்ஸால் இருக்க முடியும் அப்படின்னு நினச்சா அவங்களோட டெசிஷன் மாறும். அதே சில பேரால் இருக்க முடியாது, எனக்கு கண்டிப்பாக ஒரு வேலை இருந்தால் தான் என்னால் சர்வைவ் ஆக முடியும்னா கண்டிப்பாக அவங்களால அந்த பேப்பர் போட முடியாது தான்.
ஓகே.
ஸோ இப்படி தான் இந்த டிசிஷன் தான் வேணும் அப்படின்றது எல்லாருக்குமே அப்ளிகபிளாக இருக்காது. அந்த நான் வந்து ஒரு எம்பிஏ படிச்சுட்டு ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஆன்லைன்லேயே பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறமா மாடலிங் பண்ணேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து காலேஜில் ஸ்டால்லாம் போடுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் போய் விற்றுருக்கேன் என்னோட ப்ராடக்ட்ஸை.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா மாடலிங் பண்ணி ஆட் பண்ணேன்.
ஓ!
இவங்க ஹன்சிகா பின்னாடி டான்ஸ்லாம் ஆடுவாங்க இல்லையா, அந்த இது ஆனந்த் சில்க்ஸ் ஏதோ சில்க்ஸ் கம்பெனிலாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் பின்னாடி நின்று ஆடி இருக்கேன்.
ஆ. ஆ. முன்னெல்லாம் வந்துட்டு தமிழ் பேசினாலே இங்க நீங்க ஹீரோயினாலாம் நடிக்க முடியாது. நீங்க வந்துட்டு ஒரு மும்பையா இருக்கணும், இல்ல கேரளாவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
<laughs>
அதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் தான் அது. நானும் மனசுல நினைச்சிருக்கேன், இதெல்லாம் மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்குறேன்.
ஓ!
ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆ.
லைக் என்ன என்னடா அப்படின்ற மாதிரி இந்த பிக் இவங்க பிக் பண்றதெல்லாம் வந்து நம்ம ஊர் பொண்ணுங்க எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இல்லாம இல்லை.
வணக்கம் roshini haripriyan அவர்களே, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கேன். தொடர்ந்து ஒரு டைம்ல உங்களை டெய்லியும் பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ அப்பப்போ தான் பார்க்க முடியுது. How was the life, how was the career?
ஆ சூப்பராக போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ எதுவுமே நான் பிளான் பண்ணி வரல.
ஆ.
ஸோ வர ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ நான் கான்ஸ்டண்ட்டாக எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே அதிகமாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதை நோக்கி ஒரு பயணம் சூப்பராக போயிட்டுருக்கு.
ஓகே. ஒரு இன்டர்வியூவராக நான் இந்த கேள்வி கேட்டேன். பட் ஒரு காமன் ஆடியன்ஸாக இல்லை நீங்கள் போகிற இடத்துல என்னென்ன மாதிரியான கேள்விகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போலாம்?
அதுதான் மிஸ் பண்ணுறாங்க ரொம்ப. நீங்கள் சொன்ன மாதிரியே லைக் ஐயோ உங்களை பார்க்காம இருக்க முடியல, உங்களை பார்த்து தான் வந்து அந்த மாதிரி ஒரு உங்க லைஃப்பில் ஒரு பார்ட்டாக இருந்தேன் நான்.
ஆ.
திடீர்னு பார்க்காத முடியாதப்போ ரொம்ப கஷ்டமாக ஃபீல் ஆகுது.
ம்.
இதுதான் அதிகமாக கேட்பாங்க என்கிட்ட, எப்போ வருவீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ எனக்கு பார்த்து கேட்கவும் அ இன்னொன்னு என்னன்னா, அவங்க வீட்டு பொண்ணு மாரி லைக் ஒரு ரிலேட்டிவ் மாரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு அத்தை பொண்ணு மாரி.
ஆ.
எப்படி இருக்க? இவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். அதுவுமே ஆக்சுவலா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே. இப்போ மெட்ராஸ் மேட்னி பண்ணியிருக்கீங்க. அ படம் பார்த்துட்டேன் நானு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. First of all a grabbing opportunities அந்த ஒரு விஷயம். தென் வந்துட்டு நீங்க செலக்ட் பண்ற அந்த ஸ்கிரிப்ட்ஸா இருக்கட்டும், ஒரு ரோல்ஸா இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் வச்சிருக்கீங்க நீங்க?
அது இன்னுமே நான் ஃபிகர் அவுட் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கிரிப்டா எல்லாருக்குமே அ, நல்ல ஸ்கிரிப்டா வரணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும்.
ஆ. ம்.
ஸோ அதுலேயும் நான் எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லை, அதே மாதிரி தான்.
ஓகே.
ஸோ ரொம்ப அ, அ, என்ன சொல்றது, பிடிச்ச ரோலாக பண்ணணும், எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிற ரோலாக பண்ணணும் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு.
ம்.
அ, இந்த படம் அப்படிதான் எனக்கு வந்தது. இது வந்து லைக் ஒரு கிஃப்ட் மாதிரி எனக்கு கிடச்சிது.
ம்.
என் கண்ணுக்கு வந்து ஒரு தங்க இது ஒரு இதில் தங்கம் மாதிரி எனக்கு இருந்தது.
ம்.
நான் அதை அப்படியே ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிட்டேன். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து டேரக்டர் தான் பார்த்து இந்த மாதிரி இவங்க செட் ஆவாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. கேமராமேன் சொல்லி டேரக்டர் வந்து கூப்பிட்டு நேரில் பார்த்தோன்னே அவங்களுக்கு ஓகேன்ற மாதிரி இருந்தது.
ம்.
பட் உள்ள டீமாக நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. ஸோ இவங்க வந்து ஒரு டிரான்சிஷனில் இருக்காங்க, சினிமாலேருந்து சீரியல்லேருந்து இங்கே வரமும் இவங்க இது கதையாகவே வந்து இவங்க ட்ரீட் பண்ண விதமே வேறையாக இருந்தது.
ஆ.
ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும், ரொம்ப இயல்பாக இருக்கணும், ரொம்ப சாதாரணமாக. இப்போ நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஃபேமிலி இருக்கும், எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்குன்ற மாதிரியான ஒரு அட்மாஸ்பியராக இருக்கணும்.
ஆ.
ஸோ அப்போது காஸ்ட் ரொம்பவே முக்கியமாக அவங்க ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் உள்ள அந்த ஃபிலிமில் வரும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுட்ஸ் இருந்தது.
ம்.
இது வந்து இவங்க எப்படி ஃபிட் ஆவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. பட் டைரக்டர் வந்து கான்ஸ்டண்ட்டாக புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இல்லை எனக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு.
ம்.
அவருக்கு என் மேலே என் இருக்கிற நம்பிக்கையை விட அவர் என் மேலே அதிக நம்பிக்கை வச்சுருந்தாரு. ஸோ அதை வச்சு நானுமே வந்து ஃபைட் பண்ணி லைக் ஆடிஷன்லாம் வந்து நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணி அவரோட ஹெல்ப்போட சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து செலக்ட் ஆகிட்டோம் நாங்கள். ஸோ அதனால அது ஒரு பெரிய ஜெயிச்சிட்டோம் மாறா மூமெண்ட் மாதிரி இருந்தது எனக்கு.
ஆ. <laughs>
அதுக்குள்ளே வரதுக்கே ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தேவைப்பட்டுச்சு.
ஓகே.
ஸோ அவங்க காஸ்டிங்கில் ரொம்பவே இது முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது எனக்கு ஆசைப்பட்ட கதைகள் வரதை விட அங்கேயும் அவங்களோட பங்கும் அதிகமாக இருக்குது.
ம்.
அவங்களும் என்னை சூஸ் பண்ணும், அந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நானுமே ஆசைப்படுறேன்.
ஓகே.
ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், you have to be in the correct place at the correct time and you have to meet the correct person அப்படின்ற மாதிரி. அந்தந்த நேரத்தில் கரெக்ட் கரெக்டாக நீங்கள் அமையணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
அந்த மாதிரி தான் இந்த படம் எனக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
இப்போ வரையுமே இந்த விஷயத்த பார்க்குறாங்களா? இப்ப நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, அவங்க வந்து ஒரு டிரான்சிஷன்ல இருக்காங்க. சீரியல் டூ சினிமான்னு. இப்போ வர அத ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
இப்போ எனக்கு தெரில, இப்போ அந்த அளவுக்கு ஹாஷா இல்லை.
ஆ. ஆ.
ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது லைக் லாஸ்ட் இயர் அப்படி இருந்தது, இப்போ இல்லை.
இப்போ இல்ல.
இல்லை.
ஓகே. ஆ வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்ஸ் அந்த ஐ மீன் படமும் வந்து வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் தான் சீரியல்லேருந்து அப்படிங்கும்போது, இந்த படம் அத விட ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரீட்மெண்ட்டா இருந்ததா தான் நான் பார்க்குறேன். அப்படிங்கும்போது, இதுக்கு எப்படி நீங்க அடாப்ட் ஆயி ஆயிக்கிட்டீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சினிமால இல்ல அப்படிங்கும்போது, ஒரு அடாப்டேஷன் இருக்கணும்ல. அந்த விஷயங்கள்லாம் எப்படி பண்ணிட்டுருக்கீங்க?
ஆ அது வந்து ஸ்டார்டிங்லேயே இவங்க ஸ்கிரிப்ட் ரீடிங்காக இருக்கட்டும், ஸோ டைரக்டரோட ட்ரீட்மெண்ட்டே வித்தியாசமா இருந்தது.
ஆ.
அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நடிக்கணுன்றது அவர் எதுவுமே சொல்லல. ஸோ இன்புட்டாகவே எனக்கு எங்களுக்கு ஸ்பாட்டில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த கேரக்டர் இப்படி, இவங்களுக்கு இதெல்லாம் தான் ஒரு பேக் ஸ்டோரியாக இருக்குது, ஸோ இவங்க இப்படி தான் யோசிப்பாங்க, இவங்க இந்த ப்ரெஷரில் இருக்காங்க, இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அவர் வந்து இப்படி நடிங்க, இந்த மாதிரி இப்படி என்ன சொல்கிறது, ஆக்டிங் சொல்லி தரல அவர்.
ம்.
அவர் அந்த கேரக்டரோட பில்டப், அந்த கேரக்டரோட எப்படி திங்க் பண்ணும், வே ஆஃப் திங்கிங், அந்த பிஹேவிங், அதெல்லாம் தான் வந்து அவர் ரொம்ப இன்புட் பண்ணிட்டே இருந்தார்.
ம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு அந்த இடத்துல.
ஓகே.
ஸோ அதனால அந்த கேரக்டராகவே நாங்கள் எல்லாருமே வாழ்ந்தோம். ஸோ அதுதான் ஆக்சுவலாக ரொம்ப பெரிய அடாப்டேஷனாக எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு அந்த இடத்துல.
ஓகே. இப்போ ஏதாவது ஒரு கதை சொன்னா, அது எனக்கு கனெக்ட் ஆகணும் அப்படிங்கும்போது, இந்த கதைய நீங்க சொன்னோனே உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆச்சு?
கனெக்டான நிறைய நிறைய அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே அதே மாதிரி இருந்தது.
ஆ.
லைக் நானுமே எங்கள் அப்பா வந்து, எங்கள் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கும் எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். பட் ரொம்ப லவ்வாக வந்து எக்ஸ்ப்ரெசிவாக நாங்கள் ரெண்டு பேருமே இருந்ததில்லை.
ம்.
இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
ஸோ அப்புறமா வந்து இது ஃபஸ்ட் பார்ன், இந்த ஃபஸ்ட்டாக வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா, ஒரு பொண் குழந்தை பிறந்தா அவங்களுக்கு எவ்வளோலாம் ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோலாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அது ஒரு மிடில் கிளாஸில் இருக்குமோ என்னெல்லாம் வந்து ஒரு சுச்சுவேஷன் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதை நான் பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்க.
ம்.
ஸோ என் பக்கத்து வீட்டிலலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இங்கேயும் அந்த ஒரு கேரக்டர் இருக்குது, அதுவுமே எனக்கு ரொம்ப க்ளோஸாக ரிலேட் ஆச்சு.
ஆ.
அதுக்கப்புறமா வந்து ஸோ அது மாதிரி கதையே சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நிறைய இருக்குது ஃபுல்லாக.
ஓகே. இல்ல, இதெல்லாம் ரொம்ப அவுட்லைனா தான் இருக்கு. நீங்க எதுவும் கதை சொல்லல. சோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் கனெக்ட் ஆச்சு அப்படிங்கும்போது, அ அந்த பிரஷர், மேரேஜ் பிரஷர் அந்த விஷயங்கள்லாம் இப்ப இந்த படத்துல இந்த மாரி உங்களுக்கு ரியல் லைஃப்ல ஏதாவது இருந்திருக்கா அந்த மாரிலாம்?
ஆ கண்டிப்பா எல்லா எல்லா பொண்ணுங்களும் ஃபேஸ் பண்ற ப்ரெஷர், அந்த மேரேஜ் ப்ரெஷர். ஒரு லைஃபுக்கு ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் கண்டிப்பா ப்ரெஷர் பண்ணாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
இல்ல, பி பிஃபோர் நீங்க கரியர்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியா? இல்ல எப்போ?
முன்னாடியே முன்னாடியே எப்பொழுதுமே இருந்துட்டு தான் இருக்கு.
ஓகே.
எப்போ யார் வீட்டுக்கு வந்தாலுமே ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்போ வந்து கல்யாணம் பண்ண போறாங்க, எப்போ வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க.
ஆக்சுவலா வந்து இத நான் யோசிப்பேன். என்னன்னா, ஒரு ஏஜ்ல இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு எப்ப கல்யாணம்னு கேட்கக்கூடாது. எப்ப கல்யாணம் பண்ண போறீங்கன்னு கேட்கக்கூடாது. அ பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி இப்ப நெறைய புரிதல்லாம் வந்துட்டு இருக்கு. பட் இன்னுமே நெறைய பேருக்கு வரல. இப்ப இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து அவங்க அவங்க இண்டிவிஜுவலோட டி ஒரு சாய்ஸ் தான் இது.
ம்.
ஸோ நம்ம ப்ரெஷர் பண்ணி அதில் வந்து அவங்க அவங்க ஒரு லைஃப்பில் இருப்பாங்க, அவங்க ஒரு பாத்தில் போயிட்டு இருப்பாங்க.
ஆ.
ஸோ இப்போ நம்ம அது ஒரு ஒருத்தங்க வந்து அதில் புகுத்தும் போது இந்த மாதிரி இப்படி பண்ணு, இதை தான் பண்ணணும் அப்படின்ற போது அவங்க ஒரு பாத் போகிறது வந்து க்ரம்பிள் ஆகலாம், அவங்களோட டிசிஷன் மாறலாம். ஸோ இது நிறைய விஷயம் இதில் வந்து ஒரு ஒரு பாயிண்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் யோசிக்காம வந்து சொசைட்டி வந்து பில்ட் பண்ணியிருக்கோம், இந்த வயசுல கல்யாணம் பண்ணு, இப்படி இப்போ குழந்தை பெற்றுக்கோ அப்படின்ற ஒரு டெம்ப்ளேட் இருக்கும்.
ம்.
அதில் புஷ் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே அந்த டெம்ப்ளேட் வந்து இதே டைம்ல தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
ஸோ சொசைட்டல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுதான் ஃபஸ்ட்டு கேள்வியே வந்து ஏன் வந்து ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னு அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஊரில் என்ன பேசுவாங்கன்னு ஃபஸ்ட்டு கேள்வியே அதான் வரும்.
ஆ.
பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் என்ன பேசுவாங்க, இதுதான் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் இல்லாமல் உங்கள் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு ப்ர ப்ரிஃபரன்ஸ் ப்ரையாரிட்டி உங்கள் பொண்ணுக்கு கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது, இல்லை மேலுக்கும் சரி ஃபீமேலுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களோட லைஃப் டிசிஷன்ஸ் என்ன, அந்த பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை கல்யாணமும் நல்லது தான், இல்லைன்னு சொல்ல, அதுக்கும் அகேன்ஸ்டாக இல்லை.
ம்.
ஸோ அதை வந்து கரெக்டான ஏஜில் ப்ளேஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ரதர் தென் சொசைட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மித்தவங்க என்ன பேசுவாங்கன்னு நினச்சிட்டு அவங்களோட சொந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது நல்லா இருக்காது இல்லையா?
ஆ கண்டிப்பா. இப்போ இந்த ப இந்த படத்துல வந்து எனக்கு வந்து அர்ச்சனா அவங்களுடைய கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ
அ அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவா நெறைய அட்வைசஸ் குடுக்கிறதா இருக்கட்டும். உங்களுக்கு ரியல் லைஃப்ல அந்த மாரியான ஒரு அட்வைசஸ் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனா யார சொல்லுவீங்க?
இல்லை, அந்த மாதிரி அட்வைஸ் யாரும் கொடுத்தது இல்லை எனக்கு.
Okay.
நான் படத்துல தான் பார்த்து கற்றுக்கிட்டேன்.
I mean related to மே ஓ! நானே யோசிச்சேன். ஓ! இதெல்லாம் படத்துல தான் பார்க்க முடியும் போல இந்த மாரியான ஒரு கேரக்டர்ஸ்.
ஆமா,
அதுவும் அ கேட்ட உடனே பெர்மிஷன் குடுக்குறாங்க, லீவ் குடுக்குறாங்க. அந்த மாரியான ஒரு சப்போர்ட்டிவான ஒருத்தர்.
நீங்க போய் கேட்டு பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. பிரஷர் அதாவது வந்துட்டு ஒரு ஃபீல்ட் டிரான்சிஷன் அப்படிங்கும்போது, இத பத்தி நீங்க நெறைய இடத்துல நீங்க பேசினது இல்லையோன்னு எனக்கு தோணுது. என்னன்னா, அந்த மொமெண்ட் நீங்க பாரதி கண்ணம்மாவே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு டோர்ஸ் ஓப்பன் பண்ணி குடுத்தது. அந்த ஒரு விஷயத்திலிருந்து நான் வெளிய வந்துட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போறேங்கிறது எவ்வளோ பெரிய டிசிஷன். ஏன்னா அது எப்படி வேணா மாறிறலாம். அப்படிங்கும்போது அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு காரணமா இருந்தது உங்களுக்கு என்ன?
எப்படி எப்படி அழகா கேக்குறீங்களா அப்படி கேக்குறீங்க?
ஓகே.
நல்ல நல்ல கொஸ்டின் பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக அது வந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னுக்காக அந்த டெசிஷன் கிடையாது. அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து விலகணும் அப்படின்ற ஒரு கா டெசிஷன் தான் இருந்தது. ஸோ இங்கேருந்து நான் அடுத்த இடத்துக்கு போகிறேன்றது அங்கே முடிவே இல்லை.
ஓகே. ஆ.
எப்படியாவது இங்கேருந்து கொஞ்சம் விலகுனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான முடிவு தான் அது.
ம்.
ஸோ அது டெசிஷன் வந்து அவ்வளோ ஈஸியாக எடுக்கவும் அந்த இடத்துல முடியல.
ம்.
ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, கஷ்ட ஒரு டீமாக எல்லாம் கஷ்ட கிரியேட் பண்ண ஒரு விஷயம் அது. அது ஒரு இப்படி வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிற அளவுக்கு என் நானும் வந்து கல் நெஞ்சக்காரி இல்லை.
ம்.
ஸோ ரொம்ப நாள், ரொம்ப மாதம் ஆக்சுவலாக ரொம்ப மாதம் அந்த பேட்டில் போயிட்டு இருந்தது, என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த அந்த ப்ரெஷர், அந்த அந்த கேரக்டர் அதுக்கு மேலே என்னால் வந்து பேர் பண்ணிக்க முடியல. ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருந்தது எனக்கு.
ம்.
அங்கேருந்து அது நார்மல் லைஃப் வர்றதுக்கே ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது.
ஓகே.
இருபத்தி நாலு மணி நேரமும் கண்ணம்மாவாக நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அந்த டைமில்.
ஓகே.
ஸோ கொரோனா அந்த டைம் இருந்தது.
ம்.
அப்போ வந்து எங்களோட சீரியல் வந்து ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் இருந்தது. அப்புறம் திடீர்னு சங்கமோன்னு வரும், அது ரெண்டு சீரியல் சேரும் போது அது ஒன் ஹவராக மாறிடுச்சு.
ம்.
ஸோ எங்களுக்கு லைஃப் ஃபுல்லாகவே Bharathi Kannamma அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்தது ஒரு ஒரு சமயத்தில்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த ப்ரெஷர் அதுக்கு மேலே தாங்கிக்க முடியல. என் என் லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தா ரோஷினினா எனக்கு யாருன்னே ஞாபகம் இல்லை, கண்ணம்மான்ற மாதிரி தான் ஞாபகம். இன்னொரு பக்கம் அதுதான் பேர் எல்லாமே புகழ் வாங்கி கொடுத்தாலும் நான் என்ன யாருன்றதை மறந்துட்டு அப்படி உட்காந்துட்டுற மாதிரி இருந்தது.
ம். ஓகே.
ஸோ எனக்கு வந்து இது இது நான் இல்லை, இதுக்கு நான் ஆசைப்பட்டு வரலை, அந்த மாதிரியான காசு எப்படி வேணா சம்பாதிச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல வந்து இல்லை இது வந்து இப்போ நான் இங்கேருந்து விலகுனா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து அதை எடுத்தது.
ஆ.
இதுக்கு நிறைய காரணமும் இருக்கு, நிறைய சின்ன சின்ன விஷயம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயமான ஒரு காரணம் தான் இது.
ஓகே.
நான் ஏன் வந்து வெளியில நிறைய பேர்கிட்ட சொல்லலைன்னா இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு நிறைய பேரால் ரிலேட் பண்ண முடியாது.
ம்.
ஸோ நீங்கள் சீரியல் வந்து பார்த்துல ஒரு அரை மணி நேரம் தான் அந்த டெலிகாஸ்ட் பார்த்துட்டு போயிடுவீங்க.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து மெனக்கெட்டு கஷ்டப்படுறது நான் மட்டும் இல்லை, டீமும் இல்லை, லைட்மேன்லேருந்து சொல்கிறேன்.
ம்.
ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ஓகே.
இதை நான் சொன்னால் யாராலையும் ரிலேட் பண்ணிக்கவும் முடியாது. அதனால தான் நான் அது பெருசாக அதை பற்றி எங்கேயுமே இன்டர்வியூ பற்றி சொல்லலை.
ம்.
ஏன்னா மக்கள் தான் வந்து என்னை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு ஏற்றி விட்டாங்க. அவங்கள ஏமாத்தினது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நான் ரொம்ப என்றைக்குமே ரிக்ரெட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு ச நெ- நிலைமை வந்துருச்சுன்னு எப்போவுமே ரிக்ரெட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே. எனக்கு நீங்க பேசும்போது இந்த ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். ஜென்ரலா தான். என்னன்னா ஒரு டெசிஷன் மேக்கிங். இப்போ நீங்க சொல்லும்போது எனக்கு நிறைய விஷயம் மைண்டுக்குள்ள ஓடுது. இப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல பேப்பரை போட்டு டக்குன்னு போறதா இருக்கட்டும், இந்த வேலையை வேணா நம்ம இன்னொரு விஷயம் ட்ரை பண்ணலாம்னு இருக்கட்டும். ஆனா அந்த டெசிஷனை தள்ளி போட்டே இருப்பாங்கல்ல, அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கும்.
ஆமா. ஆமா.
இந்த டெசிஷனை நீங்க இதை மட்டும் யோசிச்சு நீங்க எடுக்கணும், இப்படிதான் எடுத்தா அது நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதெல்லாம் என்னென்ன?
அ அப்படி ஆக்சுவலா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஆ.
ஏன்னா நானுமே ஐடில ஒர்க் பண்ணிருக்கும்போது இதே மாதிரி டிராஃப்ட்ல அந்த மெயில் இருந்தது எனக்குமே.
ஓ!
நானும் ஒரு ஆளு.
ஓகே.
அதுவும் சீனியர் கிட்ட இருந்து கடன் வாங்கி வேற எனக்கும் அந்த மெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி டிராஃப்ட்ல வச்சிருந்தேன் எப்போ போடணும்னு.
ஆ.
ஆனா அது டெசிஷனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும்.
ஆ.
இப்போ நான் என் கூட இருந்தவங்க வந்து இந்த பிகேலயே ஒருத்தவங்க அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா அவரோட டெசிஷன் வந்து அவருக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு லைஃப்ல. அது வந்து அவங்களால அந்த மாதிரி டிசிஷன் எடுக்க முடியாது. இப்போ எனக்கு அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் மாறி வேற மாதிரி இருக்கு.
ஓகே. ம்.
சாய்ஸஸ் தான் எல்லாருக்குமே.
ம்.
ஸோ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கணும் உங்களுக்கு அந்த டிசிஷன் எடுக்க.
ஓகே.
நாளைக்கு வந்து ஒரு மாதம் வந்து என்னால் வந்து இன்கம் இல்லாமல் என் சேவிங்ஸால் இருக்க முடியும் அப்படின்னு நினச்சா உங்களோட டிசிஷன் மாறும். அதே சில பேரால் இருக்க முடியாது, எனக்கு கண்டிப்பாக ஒரு வேலை இருந்தால் தான் என்னால் சர்வைவ் ஆக முடியும்னா கண்டிப்பாக அவங்களால அந்த பேப்பர் போட முடியாது தான்.
ஓகே.
ஸோ இப்படி தான் இந்த டிசிஷன் தான் வேணும் அப்படின்றது எல்லாருக்குமே அப்ளிகபிளாக இருக்காது. அந்த ஃபார்முலா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது.
ம். ஓகே. அ ஒரு விமனா வந்துட்டு நம்ம இண்டஸ்ட்ரியில சர்வை பண்றதா இருக்கட்டும், ஒரு டிரான்சிஷன் பார்க்கறதா இருக்கட்டும், நிறைய பேர் நிறைய விதமா, அதாவது வந்துட்டு நிறைய பேர் சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. ஒரு டெலிவிஷன்ல இருந்து டு சினிமாவுக்கு. நிறைய பேர் அதுலயே வந்துட்டு சக்சஸ்ஃபுல் அந்த டிரான்சிஷன் ஆவறதுக்கு முன்னாடியே போயிடுறாங்க. வந்துட்டு இங்க சர்வே ஆக முடியாம போயிருது. இல்ல படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு சீரியலை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய நாள் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாம ரிட்டர்ன் போயிடுறாங்க. அப்படிங்கும்போது நீங்க எப்படி அந்த ஒரு சக்சஸ் பார்த்தீங்க? இல்ல வாட்ஸ் your formula?
ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ஃபெயிலியர்னு நான் எதுவுமே பார்க்க மாட்டேன்.
Ah.
எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் முக்கியம்.
ஓகே.
ஸோ நான் வந்து நான் ஆரம்பிச்சது பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து டைரெக்டாக வந்து நடிக்க வரணும்னு இந்த ஃபீ ஃபீல்ட்லேயே வரலை. நான் வந்து ஒரு எம்பிஏ படிச்சுட்டு ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஆன்லைன்லேயே பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறமா மாடலிங் பண்ணேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து ஸ்டாலெல்லாம் அந்த காலேஜில் ஸ்டால்லாம் போடுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் போய் விற்றுருக்கேன் என்னோட ப்ராடக்ட்ஸை.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா மாடலிங் பண்ணி ஆட் பண்ணேன்.
ஓ!
இவங்க ஹன்சிகா பின்னாடி டான்ஸ்லாம் ஆடுவாங்க இல்லையா, அந்த இது ஆனந்த் சில்க்ஸ் ஏதோ சில்க்ஸ் கம்பெனிலாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் பின்னாடி நின்று ஆடி இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் ஆட்ல இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா சீரியல் வந்து, அதுக்கப்புறம் படம் வந்து, ஸோ இவ்வளோ பண்ணும்போது எனக்கு வந்து ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து எனக்கு இது இந்த நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதெல்லாம் தான் நான் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு பண்ணும்போது இதெல்லாம் நான் வந்து வெஞ்சர் பண்ணேன் புதுசாக.
ம்.
ஸோ அப்படி பண்ணும்போது இதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க இல்லை ஃபெயில் ஆக போகிறேன் அப்படின்னு அந்த எலிமெண்ட்டை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து உங்களால் பண்ண முடியும். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு அந்த இடமே, அந்த ஒர்க்கே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோட இதுவே வந்து அந்த குவாலி அந்த குவாலிட்டி ஆஃப் the work, நம்ம என்ன அதில் பண்ணுறோம், நம்மளால என்ன அதில் வந்து டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி அது என்னோட திங்கிங் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது.
ஓகே.
ஜெயிக்கிறது தோக்குறது இது சிடபிள்யூசிலேயும் அப்படி தான் நான் இருந்தேன். நான் அங்கே வந்து எல்லாரும் கலாய்ச்சிட்டு தான் இருந்தாங்க, இந்த ஒரு குக்கா அப்படின்ற மாதிரி.
ம். ஓகே.
எனக்கு பரவாயில்ல தான் இருந்தது. எனக்கு அங்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப புதுசாக இருந்தது. இது எனக்கு கிடைக்காது.
ம்.
ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக இருந்தேன் அந்த இடத்துலலாம் நான் இருக்கும்போது. ஸோ அது அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது. ஃபார்முலான்னு பார்த்தா இப்போ நான் ஜெயிச்சேனா தோத்தேனா எனக்கு தெரியாது, இன்னுமே தெரியாது.
ம்.
நிறைய பேர் வந்து ஆ இவங்க சூப்பராக பண்ணாங்க, இன்னொரு பேர் இல்லை இவங்க வந்து சீரியல் தான் சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க ஒரு செட்டு சொல்லும் நீ ஜெயிச்ச, ஒரு செட்டு நீ தோத்தேன்னு சொல்லும் போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறணும்னு அவசியம் இல்லை. நம்ம மனசுல இங்க என்ன இருக்கோ இங்க என்ன சொல்லுது அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆ. இப்போ இவ்ளோ விஷயங்கள் அ எனக்கு சில விஷயங்கள் தெரியும். நீங்க மாடலிங் பண்ணியிருக்கீங்க இதெல்லாம். பட் நீங்க ஸ்டால் போட்டிருக்கீங்க, ஹன்சிகா பின்னாடி டான்ஸ் ஆடிருக்கும்போது, இதெல்லாம் கடந்து வந்துட்டு நீங்க திரும்பி இப்படி பார்த்தா, நீங்களே உங்கள நினைச்சு ரொம்ப ப்ரவுடா நினைச்சுக்க விஷ விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த இதுதான் அந்த என்ன சொல்றது, அந்த மைண்ட் செட் தான். அந்த அது எனக்கு வரல டக்குன்னு, அந்த க அந்த ஆ பி அந்த பிடிவாதம், அந்த டிட்டர்மினேஷன் தான் சொல்லுவேன் நான்.
பிடிவாதம். பிடிச்சு வச்சுக்கிறது. ஓகே.
ஸோ இதெல்லாம் பண்ணுமா அதெல்லாம் பண்ணுமான்னு யோசிக்காம எல்லாத்துலேயும் இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் இது. இப்போ நினச்சிருந்தா இது என்ன சொல்றது, இதெல்லாம் பண்ணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங் எனக்கு இருந்ததே இல்லை.
ம்.
பண்ணி பார்ப்போம் வா போகலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் என்னால் முந்தி தள்ளி இருக்க முடியுதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. பில்டிங் கான்டாக்ட்ஸ் இருக்குல்ல. அந்த ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது ஒவ்வொரு கான்டாக்ட் நம்ம இது பண்ணதா இருக்கட்டும். ஏதா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேஜிக் நடந்திருக்கும். அந்த மாரி உங்க லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு மேஜிக், இது என்னால நம்பவே முடியாது இன்ன வரைக்கும் இந்த மேஜிக் அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கா?
இந்த படம் சொல்வேன் நான்.
ஓகே.
மெட்ராஸ் மேட்னி அப்படிதான் நடந்தது எனக்கு. ஏன்னா நான் கருடனுக்கு முன்னாடியே இவங்க டீம் பார்த்துட்டேன், டீம் மீட் பண்ணி பேசிட்டேன்.
ஆ.
அப்போ என் கையில் அந்த ரிலீஸும் ஆகலை, கருடன் ரிலீஸ் ஆகலை, வெறும் பண்ணியிருக்கேன்னு மட்டும் தான் நியூஸ் தெரியும், ரிலீஸ் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஸோ என்னை வந்து சோலாக வந்து அவங்க சீரியல் பேஸ் பண்ணி தான் அவங்க எடுத்திருக்காங்க. அந்த இவங்களே இவங்க இந்த மாதிரி இருக்காங்க, இவங்க நெக்ஸ்ட் டோர் கேர்ள் மாதிரி இருப்பாங்க, இந்த படத்துக்கு இதை இவங்க தான் தேவைன்னு சொல்லி ஒரு ரீசனால இவங்க என்னை எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அது வந்து எனக்கு இந்த படம், இந்த ஸ்கிரிப்டு, இவங்க இந்த கேரக்டர் முத கொண்டு எனக்கு மேஜிக் தான் நான் நினைக்கிறேன் நான்.
ம்.
ஸோ இது வந்து திரும்பி பார்த்தா வயசாயிட்டு ஒரு அறுபது அறுபது வயசு சொல்லலாம், அறுபது வயசுல பார்க்கும்போது பரவாயில்ல, இந்த படம் நான் எடுத்து பண்ணேன், இந்த டிஷ் நான் எடுத்திருக்கேன், இது இந்த இந்த டிஷ் நான் யார்கிட்டயுமே கேட்கல, நானே எடுத்துக்கிட்டேன், நான் பண்ண போறேன் இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்த ஒரு டிசிஷன் தான்.
ம். ஆ. ஓகே.
ஸோ நான் திரும்பி பார்க்கும்போது அறுபது வயசுல பார்க்கும்போது இந்த படம் நான் டிவியில பார்த்தா எதுலையோ பார்த்தாலும் சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரி ஒரு படம் நான் எடுத்து பண்ணியிருக்கேன். I am very proud actually.
Okay. நீங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாரி நான் இத நானே டெசிஷன் எடுத்துட்டேன் அப்படிங்கும்போது, அப்போ இதுக்கு முன்னாடியோ இல்ல இதுக்கப்புறமோ நீங்க படம் ஸ்கிரிப்ட்லாம் செலக்ட் பண்ணும்போது யார்ட்டயாவது ஐடியாஸ் கேட்பீங்களா? இல்ல உங்களுக்குன்னு
லைக் இது இது இப்போ பண்ணலாமான்ற ஒரு ஐடியா மட்டும்தான் கேட்பேன் நான்.
ம்.
இந்த மாதிரி கதை இருக்குது, இந்த ரோல் இருக்குது, இது ஓகே எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு என்னோட க்ளோஸாக ஒரு மூணு சர்க்கிள் ஒரு மூணு பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி கேட்பேனே தவிர டவுட் இருந்தால் மட்டும்தான் கேட்குறது.
ஆ. Okay.
எல்லாமே அவங்க அவங்க சொன்னதான் நான் டெசிஷன் எடுக்க மாட்டேன் அந்த மாதிரி கிடையாது.
Okay.
ஒரு ஒரு இதுதான் சஜஷனாக தான்.
Suggestion. Okay. I mean அ ஆனா நான் வந்துட்டு என்னோட கரியர்ல இந்த மாரியான விஷயங்கள் நான் பண்ண மாட்டேன். இந்த படங்கள் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியாலஜிஸ் அந்த மாரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. எனக்கு பிடிச்ச பொருந்தமான ஒரு ரோல் தான் நான் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஓகே.
பண்ணக்கூடாதுன்னு எதுவும் மார்க் பண்ணியெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே. ஆரம்பத்துல நீங்க ஃபேஸ் பண்ண ஏதாவது ஒரு விஷயங்கள் இப்ப எனக்கு மாறி இருக்கு. இதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரி தான் டிஜிட்டல் வேர்ல்டு தான் சொல்லுவேன். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப செலிப்ரிட்டிஸ் மட்டும்தான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஒரு வளம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாராலையும் வர முடியும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஈக்குவலாக வந்துட்டு அது வந்து கொஞ்சம் புதுசாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆ. ம்.
யார் வேணாலும் வரலாம். இப்போ யூடியூப்ல நடித்தவங்க கூட படம் நடிக்கிறாங்க, யூடியூப்ல பண்ணவங்க கூட இப்போ டைரக்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு கே உள்ளே வரதுக்கு அந்த அந்த சான்சஸ் வந்து ரொம்ப வைட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ எங்கே வேணா இருக்குது, நீங்கள் பிக் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிடுச்சு இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டு.
ஓகே.
ஸோ அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா. இப்போ நெறைய சேஞ்சஸுமே நடந்திருக்கு. அதாவது வந்துட்டு ஒரு சான்சஸ் குடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்துல காஸ்ட் பண்றதா இருக்கட்டும். அ முன்ன வந்துட்டு ஐ மீன் ஒரு ஸ்கின் டோனா கூட நம்ம வந்துட்டு ஒரு ரொம்ப ஃபேரா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. தென் வந்துட்டு அவங்களுமே வந்துட்டு ஐ மீன் இத நான் வந்து ஒரு ஹீரோயின் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க ரொம்ப தமிழ் பேசுற ஒரு ஹீரோயின். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு, அ முன்னெல்லாம் வந்துட்டு தமிழ் பேசினாலே இங்க நீங்க ஹீரோயினாலாம் நடிக்க முடியாது. நீங்க வந்துட்டு ஒரு மும்பையா இருக்கணும், இல்ல கேரளாவா இருக்கணும் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இப்ப சேஞ்ச் ஆயிருக்கு நெறையா.
ஓகே,
சேஞ்ச் ஆயிருக்குன்னு நான் நெனைக்கிறேன். நீங்க நெனைக்கிறீங்களா? இல்ல அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் தான் அது. நானும் மனசுல நினைச்சிருக்கேன், இதெல்லாம் மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்குறேன்.
ஓ! சொல்லுங்க. நீங்க அத ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்க.
நானும் அந்த ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆ.
லைக் என்ன என்னடா அப்படின்ற மாதிரி இந்த பிக் இவங்க பிக் பண்றதெல்லாம் வந்து நம்ம ஊர் பொண்ணுங்க எங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியே ஃபீல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இல்லாம இல்லை.
ஓகே. இல்ல ஆ ஆனா இப்போ அதையும் மீறி இப்ப இப்ப உங்கள காஸ்ட் பண்றதா இருக்கட்டும், அ கருடன்ல ஒரு முக்கியமான ரோல், இதுல ஒரு லீட் ரோல் அப்படிங்கும்போது, இப்ப இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுல்ல. இப்ப இதெல்லாம் நீங்க பண்ணிட்டுருக்கீங்கல்ல. அப்படிங்கும்போது அந்த சேஞ்சஸ் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் இது சேஞ்ச் இல்லை, இதுவுமே இருக்குதான்.
ஆ.
லைக் ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி சினிமாக்குமே ரெண்டு பக்கம் இருக்கு.
ம்.
இப்படியும் இருக்கு. அதே சமயம் நீங்க வந்து நெக்ஸ்ட் டோர் கேர்லா நிறைய படங்களும் வருது. இப்ப குடும்பஸ்தனா இருக்கட்டும், குட் நைட்டா இருக்கட்டும்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த ஃபேமிலி படம் தான் நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அப்படி பார்த்தா எல்லாருமே நார்மலா நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி தான் காஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி அதுவுமே இருக்குதான்.
ஓகே. ஆ.
ஸோ இப்படிதான் ஒரு கெட்டது மட்டும்தான் இருக்குன்னு கிடையாது, நல்லதுமே இருக்கு.
ம்.
ப்ரொபோர்ஷன் தான், நம்ம எப்போ வந்து அந்த இதுக்கு போவோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான், ஒரு ஏக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே. இப்போ நீங்க பேசும்போது கருடன் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மெட்ராஸ் மேட்னி அந்த டைம்ல வந்திருந்தது அப்படின்னீங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த தேடி போறீங்களா? இப்போ கூட? ஒரு ஆடிஷன் அட்டெண்ட் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு டைரக்டர்ட்ட நீங்க போய் கேட்கிறதா அந்த மாரிலாம் இருக்கா?
ஆடிஷன் இது கால் வந்ததுன்னா இந்த மாதிரி இருக்காங்க, அதெல்லாம் வந்து அப்ளை பண்றதெல்லாம் இன்னுமே இருக்கு.
ஆ. இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஏன் எப்போ வேணா பண்ணலாம், அதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் ஐ மீன் இப்ப நீங்க ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் ஆயிட்டீங்கல்ல. அதனால அவங்களே இப்ப இப்ப கூப்பிடுவாங்க, கால் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது, இன்னுமே நீங்க போய் பண்றீங்க.
அந்த மாதிரி நீங்க அசியூம் பண்ண முடியாது இல்லையா? இப்ப எல்லாருக்குமே உங்களை தெரியணும்னு நினைச்சிட்டா அது அது அப்புறம் அது அது தப்பா இருக்கும். அது நீங்க எப்படி எங்க போனாலுமே நான் தான் வந்து எப்படி சொல்றது, அப்ளை பண்ணி நீ ஒரு ஒரு வேற ஒரு இண்டஸ்ட்ரியில உங்க புதுசா வர ஒரு டைரக்டருக்கு உங்களை தெரியாம இருக்கலாம் இல்லையா?
Okay.
அப்படி இருக்கும்போது நீங்க அந் அவங்களோட ப்ரொஃபைல் அமிச்சாதானே அவங்களுக்கு தெரியும்.
Okay.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு நான் எப்படி நினைச்சிட்டு போக முடியும்?
Okay. What are your next projects?
Next project லைன்ல பேசிட்டு இருக்கோம். பட் அது டீட்டெயில்ஸ் பெருசா சொல்ல முடியாதனால. பட் இதுக்கு மெயினாக ரிலீஸ்க்காக தான் வெயிட்டிங் நான்.
Okay.
Madras மேட்னிக் தான்.
ஓகே. இப்போ நீங்க பண்ற இப்ப இந்த கேரக்டர்ஸா இருக்கட்டும், இப்போ வந்துட்டு நெறைய பேர் என்ன நெனப்பாங்க, ஐ மீன் ஒரு மைண்ட் செட் என்ன இருக்கும்னா, நம்ம வந்துட்டு அந்த படத்துல இருக்க ஒரு லீடா மட்டும் தான் பண்ணணும். அந்த ஒரு சிங்கிள் டைட்டில் ரோல் பண்ணா, இன்னும் நம்ம வந்துட்டு ஒரு ஃபெமிலியர் ஆகலாம். இல்ல அடுத்தடுத்து வந்து நமக்கு அது மாரியான கதாபாத்திரம் வரும். அப்படிங்கும்போது, நீங்க மெட்ராஸ் மேட்னி இருந்தா இது ஒரு குடும்ப படம். அதுல ஒரு ஒன் ஆஃப் the characters ஒரு நல்ல ரைட்டிங் உள்ள படம் அப்படின்னு தான் இருக்கு. அது ஒரு டைட்டிலர் ரோல் அப்படின்னு இல்ல. நீங்க கருடன் எடுத்துட்டாலும் அது ஒரு எல்லாருமே நெறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க, நெறைய ஹீரோயின்ஸ் இருப்பாங்க, சிவாதா இருப்பாங்க, நீங்க இருப்பீங்க. அப்படிங்கும்போது நீங்க அத அத யோசிச்சிருக்கீங்களா? இல்ல அந்த மாரியான ஏதோ ஐடியாஸ் நீங்க வச்சிருக்கீங்களா?
இல்லை, அப்படி எதுவுமே கிடையாது.
ஒரு சிங்கிள் ஹீரோயின், ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின் அந்த மாரி தான் போணும் அப்படின்லாம் இல்லையா?
இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு நல்ல ஸ்கிரிப்ட்ல நடிக்கணுன்ற ஒரு இதுதான் விருப்பம் தான் இருக்கே தவிர இந்த மாதிரி ஆசைன்னு இல்லை.
ஓகே. ம்.
நல்ல ஸ்கிரிப்ட் வந்தால் சந்தோஷம். அந்த அந்த இதில் நான் பிளெஸ்டாக தான் இருக்கேன். எனக்கு நல்ல நல்ல ஸ்கிரிப்டாக தான் வந்துட்டு இருக்கு இவ்வளோ நாளாக. ஸோ அந்த வகையில் நான் பிளெஸ்டாக தான் பார்க்குறேன் நான்.
உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் பத்தி சொல்லுங்க. ஐ மீன் இப்போ.
ஃபேமிலி சப்போர்ட் வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே நான் நிறைய இடத்த சொல்லியிருக்கேன்.
ஆ.
லைக் பெருசாக அவங்களுக்கு பிடிக்கல நான் சீரியல் பண்ணது. அப்புறமா லைக் எல்லாம் மாற மாற, ஏன்னா அவங்களுக்கு நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணு திடீர்னு விட்டு இந்த பக்கம் ஃபேமிலியில் யாருமே வந்து சினிமாவில் கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் போது அவங்களுக்கும் அந்த பயம் இருக்கும்.
ஆ. ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி ஜென்ரலாக பயந்தாங்க. அதுக்கப்புறம் மா லைக் எல்லாம் பிக்கப் ஆனோடனே ஸ்லோவாக எல்லாம் மாறினோடனே அவங்க இப்போ சப்போர்ட்டாக தான் இருக்காங்க ஃபுல்லாக.
Okay, done. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much for the time.
Thank you, thank you,
And வந்துட்டு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய வரவேற்பு பெறணும்னு சொல்லிட்டு Cineulagam சார் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
thank you so much.
Thank you so much.
Thank you, நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.